சின்ன கருப்பு எழும்பி இந்த தேக்கமலை ஆண்டவர் எழுப்பினார். அடே தொட்டிச்சு பாப்பாத்தி எழும்பி தாத்தியா பொல்லு சப்பத்து.
சாமி ஆ சாமி சொல்லு சாமி.
இங்க வரப்பா திண்டிவன சத்திரத்துல ஒரு ரூம்புல.
சாமி ஆமா. ரூம்லையா?
ஏய், ஒரு ரூம்ல தங்கி இருந்தியா?
ஆமா தங்கி இருந்த சாமி.
பக்கத்துல ஒரு இள வயசு பொண்ணு தங்கி இருந்துச்சா?
இருந்து சாமி.
அந்த பொண்ணு மேல ஆசைப்பட்டியா?
ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டேன்
ஆசைப்பட்டியா இல்லையா?
ஆசைப்பட்டேன் சாமி.
ஆசைப்பட்டியா?
ஆமா.
பின்னாடியே போனியா?
ஆ பின்னாடியே போனேன் போனேன்.
பின்னாடியே போனியா? அது என்ன சொல்லுச்சு?
அது ஏதோ ஒண்ணு சொல்லிச்சு சாமி.
டேய், விளக்க மாத்திர அடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ வெளியே வெளியே சொல்லாத சாமி, வெளியே சொல்லாத, வெளியே சொல்லாத சாமி.
அவர் இன்னைக்கு மட்டும் வாங்கினார், நிறைய தடவை வாங்கியிருக்காரு விளக்கம்.
நாலு பேர் கேட்டா அசிங்கமா நினைப்பாங்க.
என்ன விளக்கமத்துல அடிக்கிறதா?
சொல்லாத சாமி.
விளக்க மாத்திர அடிக்கிறேன்னு சொல்லிடுச்சா?
ஆமா சாமி.
வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
இப்ப என்ன வேணும்?
எனக்கு அந்த பொண்ணு நீ ஏதாவது ஒரு எனக்கு மந்திரம் பண்ணி கொடுக்கணும். என்னுடைய கடைசி வரைக்கும், என் மூச்சு இருக்கிற வரைக்கும் என் காலடியிலேயே விழுந்து கிடக்கணும் அந்த பொம்பளை.
பூசை தண்ணி போட்டுக்கட்டு.
ஆமா சாமி.
டேய், உனக்கு சின்ன வயசுல இருந்தே 16 பண்ண காத்தி இப்படியே ஒவ்வொரு குடியா கெடுத்துட்டு அலையிற. ஒவ்வொரு குடியா கெடுக்கிறதே அவன் வேலையா போச்சு டெய்லி.
சாமி வெளியே சொல்லாத சாமி, இதெல்லாம் நம்மளுக்குள்ளே இருக்கு சாமி.
நம்மளுக்குள்ளே எடுக்கட்டும்
தாத்தியாலே சேஷி கொண்டு விட்டு 7 போட்டு தரவாளா
சாமி. இது வருமா சாமி? ஆ
பூசாரி கனவுல வந்து சொல்லுது இல்ல
ஓஹோ.
சரி சாமி.
சாமி, அர்த்தமா இல்லையா? அதனால
சாமி அந்த பொண்ணு மேல ஆசைப்பட்டது உண்மைதான்.
சரி
நான் அடைஞ்சே தீரணும். காரணம் என்னன்னா, ஒரு ஆம்பளைய பார்த்து அடிக்கிறோம்னு சொல்லிருச்சு.
விளக்க மாத்திரை அடிக்கணும்னு சொல்லிச்சு.
அவளை காலம் கடமுட்டும் என் காலடியிலே விழுந்து கிடக்கிற மாதிரி நீ ஏதாவது எனக்கு மந்திரிச்சு கொடு.
சரி, அந்த பாவத்துக்கு நானும் ஆளாகணும்.
பூசாரி வேலைக்கு போனா பாதி பங்கு உங்களுக்கு தான்.
யோ பணம் தர்றாருல்ல, சும்மா கொடுக்குற.
ஓசை கொடுக்க வேணாம்
ஆ 5000.
என்ன செய்வேன் இந்த பூசாரிக்கு?
ஐயா. என் காரியம் வெற்றி ஆயிடுச்சுன்னா உன் கைக்கு காப்பு போட்டு
ரெண்டு கைக்கும் காப்பு,
என்ன ஜெயிலுக்கு அனுப்புறாங்க?
ரெண்டு கைக்கும் காப்பு சாமி.
உன் சாமிக்கு கொண்டு வெட்டிடுவேன் சாமி உன்னைய.
யாரு என்ன
இல்ல கெடா வாங்கி வெட்டிடுவேன்னு சொல்றேன்.
கெடா அப்படி சொல்லு. என் குலதெய்வம்.
உன் சாமிக்கு குலதெய்வத்துக்கு என் காரியம் மட்டும் வெற்றி ஆயிடுச்சுன்னா உன் குலதெய்வத்துக்கு வந்து கெடா வாங்கி நான் வெட்டிடுறேன்.
சரி சரி, அதனால என்ன சொல்றேன்னா,
ஒரே வெட்டு. ஆமா, கைக்கு ரெண்டு காப்பு போட்டுறேன் சாமி.
காப்பு.
நீ தப்பா நினைக்க வேணாம்.
சரி சரி.
ஆமா.
அப்போ திருநீர் தரேன்.
ஆ திருநீரா?
ஆமா,
அது
சிறுநீர்னா மூத்திரமா?
சிறுநீர் இல்லப்பா, திருநீர்.
திருநீரா? அது எத்தனை நாளைக்கு சாமி இருக்கும்?
திருநீர் தரேன். அது ஒரு 3 மாசத்துக்கு இருக்கும்.
அது வேணாம் சாமி, வேற ஏதாவது கொடு.
வேற என்ன? சரி, ஒரு தாய்க்கு ஒண்ணு தர்றேன்.
தாயத்து எத்தனை நாளைக்கு வரும் சாமி?
அது ஒரு 6 மாசத்துக்கு வரும்.
ஐயோ அதெல்லாம் வேணாம் சாமி. கடைசி வரைக்கும் சாகிற வரையில வந்து கூடவே இருக்கணும்.
வருஷம் ஃபுல்லா சாகிற வரையிலும் கூட இருக்கணும்.
பாரு, அடுத்து.